ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு பிரகலா கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டு. அஷ்டௌ பிரகிருத்தய புரோக்தாஸ் த்ரய ஏவ ஹி தத்குணா விகாரா ஷோடச ஆச்சார்யை புமான் ஏக சமன்வயாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அஷ்டௌ எட்டு, பிரகிருத்திய பௌதிக சக்திகள், புரோக்தா என்று கூறப்படுகிறது, த்ரய மூன்று, ஏவ நிச்சயமாக, ஹி உண்மையில், தத்குணா ஜடசக்தியின் குணங்கள், விகார மாற்றங்கள், ஷோடச பதினாறு, ஆச்சாரியை ஆச்சாரியர்களால், புமான் ஜீவராசி, ஏக ஒரு, சமன்வயாத் சேர்க்கையினால். டிரான்ஸ்லேஷன். பகவானுடைய எட்டு பௌதீக சக்திகள், ஜட இயற்கையின் முக்குணங்கள், பதினாறு மாற்றங்கள், பதினோரு புலன்கள் மற்றும் மண், நீர், நெருப்பு, நிலம் போன்ற பஞ்சபூதங்கள் ஆகிய இவை அனைத்திற்குள்ளும் ஒரே ஆத்மா சாட்சியாக விளங்குகிறார். எனவேதான் தனிப்பட்ட ஆத்மா இந்த பௌதீக மூலப்பொருட்களினால் பந்தப்படுகிறான் என்று சிறந்த ஆச்சாரியர்கள் முடிவுரை முடிவு செய்துள்ளனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். க்ஷேத்ர க்ஷேத்ரேஷு தேகேஷு ததாத்ம யோகைர் அத்யாத்ம வித் பிரம்மகதிம் லபேதே என்று முந்திய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டிருப்பது போல ஆன்மீக முன்னேற்றமடைந்த ஒருவனால் ஆன்மீக பொறி எவ்வாறு உடலுக்குள் இருக்கிறது என்பதையும் ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்வதால் எப்படி ஆன்மீக வாழ்வில் பூரணத்துவம் அடைய முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆத்மாவை உடலுக்குள் கண்டறிவதில் நிபுணனான அறிவாளி எட்டு புற சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சக்திகள் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் நாலாவது பதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகின்றன. பூமிராபோ அனலோ வாயுஹு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா.
மண், நீர், நெருப்பு, காற்று, மனம், அறிவு, பொய் அகங்காரம் ஆகிய இவை எட்டும் சேர்ந்ததே எனது பிரிந்த பௌதீக சக்திகளாகும். ரூப ரூபம், ரச சுவை, கந்த வாசனை, சப்த ஓசை மற்றும் ஸ்பர்ஷ ஸ்பர்ஷம் ஆகிய புலன் உணர்வு பொருட்களெல்லாம் மண்ணில் அடக்கம். இந்த மண்ணுக்குள் ரோஜாக்களின் நறுமணம், இனிமையான பழத்தின் சுவை போன்ற நாம் விரும்பும் அனைத்தும் உள்ளன. சர்வகாம துகா மகி என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுவது போல மண்ணானது மகி நமக்கு தேவையான அனைத்தையும் கொண்டுள்ளது. இவ்வாறாக புலன் உணர்வு பொருட்கள் அனைத்தும் பூமியில் அல்லது மண்ணில் இருக்கின்றன. ஸ்தூலமான பௌதீக மூலப்பொருட்களும் சூட்சுமமான பௌதீக மூலப்பொருட்களும் மனம், புத்தி, பொய் அகங்காரம் இவை சூட்சுமமான பௌதீக மூலப்பொருட்கள். இவை அனைத்தும் சேர்ந்ததே மொத்த பௌதீக சக்தியாகும். மொத்த பௌதீக சக்திக்குள் சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று பௌதீக குணங்கள் உள்ளன. இந்த மூன்றும் பௌதீக சக்திக்கு சொந்தமானவை ஆகும், ஆத்மாவிற்கு அல்ல. இந்த முக்குணங்களின் சேர்க்கையினால்தான் ஐந்து அறிவு புலன்களும் ஐந்து செயற்புலன்களும் அவற்றை ஆளும் மனமும் தோற்றுவிக்கப்படுகின்றன. பிறகு இக்குணங்களுக்கேற்பவே ஜீவராசியானவன் வெவ்வேறு வகையான அறிவு, சிந்தனை, உணர்வு, விருப்பம் ஆகியவற்றைக் கொண்டு வெவ்வேறு வகையான கர்மங்களை செய்யும் வாய்ப்பை பெறுகிறான். இவ்விதமாக உடலெனும் இயந்திரம் செயல்படத் துவங்குகிறது. இவையெல்லாம் சிறந்த ஆச்சாரியர்களால், குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமும் தேவஹூதி புத்திரருமான கபிலரால் சாங்கிய யோகத்தில் நன்கு பிரித்தறியப்பட்டுள்ளன. இது இங்கு ஆச்சாரியை என்ற சொல்லால் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர் அல்லாத எவரையும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆச்சார் ஆச்சாரியவான் புருஷோ வேதக, அதாவது திறமையுள்ள ஆச்சாரியரை சரணடையும் பொழுது ஒருவன் உண்மையை பூரணமாக அறிந்து கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.